கொதிக்கும் அரிசி விலை. நாலாவது இடத்தில் தமிழ்நாடு. இந்தியாவில் 4,11,00,000 ஹெக்டேர் பரப்பளவில் நெல் பயிரிடப்படுகிறது. நாட்டிலேயே அரிசி உற்பத்தியில் மேற்கு வங்காள மாநிலம்தான் முதல் இடத்தில் இருக்கிறது. இந்த பட்டியலில் தமிழ்நாடு நாலாவது இடத்தில் உள்ளது. அரிசி உற்பத்தியில் முதல் 10 இடத்தில் உள்ள மாநிலங்களும் அங்கு கடந்த ஆண்டு எத்தனை மில்லியன் ஹெக்டேரில் எத்தனை மில்லியன் டன் அரிசி உற்பத்தி ஆனது என்ற விவரத்தையும் காணலாம். மாநிலம் அரிசி உற்பத்தி மில்லியன் டன், சாகுபடி பரப்பளவு மில்லியன் ஹெக்டேர். 1 மேற்கு வங்காளம் 15.75 டன், 5.46 ஹெக்டேர். 2 உத்தரப்பிரதேசம் 12.5 டன், 5.86 ஹெக்டேர். பஞ்சாப் 11.81 ton, 2.97 hectare. Tamil Nadu 7.98 ton, 2.16 hectare. Bihar 6.5 ton, 3.21 hectare. 7 Chhattisgarh 6.09 ton, 3.82 hectare. 8 Odisha 5.87 ton, 3.94 hectare. 9 Assam 5.14 ton, 2.46 hectare. Haryana 4.14 ton, 1.35 hectare. இந்தியாவில் உற்பத்தி ஆகும் அரிசியில் 72% இந்த பட்டியலில் முதல் 5 இடங்களில் உள்ள மாநிலங்களில் உற்பத்தி செய்யப்படுகின்றன.
விவசாயம் வருமானத்துக்கு உத்தரவாதம் இல்லாத தொழில். உலகில் மற்ற நாடுகளில் நிலைமை எப்படியோ, ஆனால் இந்தியாவில் விவசாயத்தின் நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. சிலர் உப்பு விற்க போனால் மழை பெய்யும், மாவு விற்க போனால் காற்றடிக்கும். அவர்களுடைய நேரம் அப்படி. ஊருக்கெல்லாம் உணவளிக்கும் விவசாயிகளின் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கிறது. வறட்சி, பெரு மழை, பருவம் தவறிய மழை, இந்த மூன்றும் விவசாயத்துக்கு பெரு எதிரிகளாக உள்ளன. சில ஆண்டுகளில் பருவ மழை பொய்ப்பதால் கடுமையான வறட்சி உண்டாகி வேளாண் உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்படுகிறது. இன்னும் சில ஆண்டுகளில் பயிர்கள் பலன் கொடுக்கும் நிலையை எட்டும்போது புயல், பெருமழையால் வெள்ளம் ஏற்பட்டு பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போவது போல் பேரிழப்பு உண்டாகிறது. மேலும் சில ஆண்டுகளில் அழையா விருந்தாளியாக பருவம் தவறி பெய்யும் மழை விவசாயிகளுக்கு எந்த பலனையும் கொடுப்பது இல்லை. சில சமயங்களில் அறுவடைக்கு தயாராக இருக்கும் நெல், கரும்பு, வாழை போன்ற பயிர்களை நாசமாக்கி பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அறுவடை முடிந்து பயிர் வீடு வந்து சேர்ந்தால்தான் விவசாயிக்கு நிம்மதி. இல்லையேல் கடனாளியாக வேண்டியது தான். குண்டூசி, பென்சில் போன்ற பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் தங்கள் பொருட்களுக்கு தாங்களே விலை நிர்ணயம் செய்கின்றன. ஆனால் உயிர் வாழ ஆதாரமாக விளங்கும் நெல், காய்கறி, பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களை விளைவிக்கும் விவசாயிகளால் தங்கள் பொருட்களுக்கு விலையை நிர்ணயம் செய்ய முடிவது இல்லை. மாத கணக்கில் உழைத்தும் அவர்களுடைய விலை பொருளுக்கு உரிய விலை கிடைப்பது இல்லை. உணவு தானியங்களை சேமித்து வைத்து நல்ல விலை கிடைக்கும்போது விற்கலாம் என்றால் அதற்கு சரியான சேமிப்பு கிடங்கு வசதியும் கிடையாது. மேலும் விதை, உரம் போன்ற இடு பொருட்களின் விலை உயர்வு, கூலி உயர்வு, வேலைக்கு ஆட்கள் தட்டுப்பாடு, கடன் சுமை போன்ற காரணங்களால் விவசாயம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. என்றாலும் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் வேறு வழி இல்லாமல் தொடர்ந்து பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதனால் தான் உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்றார்கள். இந்தியாவில் வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாநிலங்களில் அதிக அளவில் நெல் பயிரிடப்படுகிறது. தென் மாநிலங்களும் கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலும் அரிசி முக்கிய உணவாக உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் அரிசி விலை கடுமையாக உயர்ந்து இருப்பது முக்கிய பிரச்சனையாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அனைத்து ரக அரிசியின் விலையும் கிலோவுக்கு 10 ரூபாய் வரை உயர்ந்து உள்ளது. 51 NLR குண்டு ரக அரிசி 26 கிலோ கொண்ட மூட்டை முன்பு ரூபாய் 700 முதல் 1000 வரை விற்கப்பட்டு வந்தது. இப்போது ரூபாய் 1500 வரை விற்கப்படுகிறது. இதேபோல் HMT, RN, TRPT போன்ற சன்ன ரக அரிசி 26 கிலோ கொண்ட மூட்டை முன்பு ரூபாய் 1430 முதல் 1560 வரை விற்பனையானது. இப்போது அதன் விலை ரூபாய் 1690 முதல் ரூபாய் 1820 வரை உயர்ந்து உள்ளது. அதாவது முன்பு கிலோ 50 முதல் 60 ரூபாய்க்கு விற்கப்பட்ட சன்ன ரக அரிசி இப்போது ரூபாய் 70 முதல் ரூபாய் 80 ரூபாய்க்கு விற்பனை ஆகிறது. இந்த விலை உயர்வால் மாத பட்ஜெட்டில் பெரும் துண்டு என்ன வேட்டியே விழும் என்று இல்லத்தரசிகள் கவலை தெரிவிக்கிறார்கள். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக விளங்கும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் கடந்த ஆண்டு பருவம் தவறி பெய்த மழையால் ஒரு சமயம் வறட்சியும் மற்றொரு சமயம் வெள்ளமும் ஏற்பட்டு நெல் விளைச்சல் பாதிக்கப்பட்டதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். அரிசி விலை உயர்வுக்கு இது ஒரு காரணமாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் அதிகம் பயிரிடப்படாத சன்ன ரக அரிசி விலையும் கடுமையாக உயர்ந்து இருக்கிறது. இது குறித்து நெல் ஜெயராமன் நெல் ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த ராஜு கூறும்போது, போதிய தண்ணீர் இல்லாதது, பருவம் தவறி பெய்த மழை மற்றும் திடீர் புயல் ஆகிய காரணங்களால் டெல்டா மாவட்டங்களில் நெல் மகசூல் குறைந்து விட்டது. இங்கு பெருமளவு விவசாயிகள் மோட்டா ரக அரிசியை தான் பயிரிடுகிறார்கள். வெளி மாநிலங்களில் இருந்து வந்து இங்கு விளைந்துள்ள அரிசியை கடந்த ஆண்டை விட அதிக விலை கொடுத்து வாங்கி செல்கிறார்கள். கேரளா போன்ற மாநிலங்களில் அரிசிக்கான தேவை அதிகரித்து இருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மோட்டா மற்றும் சன்ன ரக அரிசி உற்பத்தி குறைவு என்பதால் விலை உயர்வு தவிர்க்க முடியாததாகி விட்டது என்றார். தமிழ்நாட்டில் விற்பனை செய்யப்படும் சன்ன ரக அரிசி பெரும்பாலும் கர்நாடகம் மற்றும் இந்தியாவில் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படும் ஆந்திராவில் இருந்து தான் வரவழைக்கப்படுகிறது. அங்குள்ள வியாபாரிகள் தான் இதற்கான விலையை நிர்ணயிக்கிறார்கள். மேலும் வறட்சி காரணமாக அந்த மாநிலங்களில் உற்பத்தி பாதிக்கப்பட்டு தமிழக அரவை ஆலைகளுக்கு நெல் வரத்து குறைந்ததும் விலை உயர்வுக்கு முக்கியமான காரணம் ஆகும். விழித்தெழுந்த ராமநாதபுரம் விவசாயிகள். தமிழகத்தில் வறட்சி நிலவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் விவசாயிகள் சன்ன ரக அரிசியை அதிக அளவில் பயிரிட தொடங்கி இருக்கிறார்கள். கர்நாடகம் மற்றும் ஆந்திராவில் சன்ன ரக நெல் வறட்சியை தாங்கி வளர்வதாலும் சன்ன ரக அரிசிக்கு நல்ல விலை கிடைப்பதாலும் இந்த மாவட்ட விவசாயிகள் அந்த மாநிலங்களில் இருந்து சன்ன ரக நெல் விதைகளை வாங்கி பயிரிட்டு அறுவடை செய்கிறார்கள். இந்த நெல்லுக்கு நல்ல விலையும் கிடைக்கிறது. சூழ்நிலைக்கு ஏற்ப ராமநாதபுரம் விவசாயிகள் சன்ன ரக அரிசி சாகுபடிக்கு மாறி இருப்பதாக வேளாண் நிபுணர்கள் கூறுகிறார்கள். விலை உயர்வை கட்டுப்படுத்தும் வகையில் அரிசி ஏற்றுமதிக்கு மத்திய அரசு கூடுதல் வரி விதித்திருப்பதோடு சில கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்துள்ளது. ஆனால் ஏற்றுமதி காரணமாக அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு விலை உயர்ந்துள்ளது என்பது உண்மையல்ல என்கிறார்கள் அரிசி வியாபாரிகள். அரிசி விலை உயர்வால் ஏற்பட்டுள்ள பாதிப்பை சமாளிக்க பொதுமக்களுக்கு கிலோ 29 ரூபாய் என்ற குறைந்த விலையில் அரிசி விற்பனை செய்யும் பாரத் அரிசி என்ற திட்டத்தை மத்திய அரசு தொடங்கி இருக்கிறது. 5 கிலோ மற்றும் 10 கிலோ பைகளில் இந்த அரிசி கிடைக்கும். மத்திய அரசின் நபட் எனப்படும் தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்தல் கூட்டமைப்பு, NCCF என்ற தேசிய நுகர்வோர் கூட்டுறவு கூட்டமைப்பு மற்றும் கேந்திரிய பந்தர் ஆகிய 3 கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் பாரத் அரிசி விற்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்து இருக்கிறது. இந்த திட்டத்துக்காக 5 லட்சம் டன் அரிசி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக தமிழகத்துக்கு 22,000 டன் அரிசி ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளது. அரிசி விலை உயர்வு குறித்து மதுரை மாவட்ட அரிசி ஆலை உரிமையாளர் சங்க செயலாளர் ராஜன் கூறியதாவது: தமிழ்நாட்டில் 80% விவசாயிகள் பாரம்பரியமாக IR 20 போன்ற மோட்டார் ரக நெல் வகைகளை தான் பயிரிட்டு வருகிறார்கள்.
இந்த அரிசி சற்று பெரிதாக இருந்தாலும் சாப்பிட சுவையாக இருக்கும். இந்த அரிசி விலை அதிகபட்சமாக கிலோ 42 தான். கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் இருந்து சன்ன ரக பொன்னி அரிசி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மோட்டார் ரகத்தில் இருந்து சன்ன ரக அரிசிக்கு மாறிவிட்டார்கள். பிற மாநிலங்களை நம்பி இருப்பதால் சன்ன ரக அரிசிக்கு அதிக விலை கொடுக்க வேண்டி இருக்கிறது. தமிழ்நாட்டில் நியாயமான விலையில் சன்ன ரக அரிசி கிடைத்தால் மட்டுமே அரிசிக்காக கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களை நம்பி இருக்கும் நிலை மாறும். தமிழகத்தில் புதிய சன்ன ரக நெல் விதைகளை அறிமுகம் செய்து அதிக அளவில் பயிரிடும்போது சன்ன ரக அரிசி தாராளமாக கிடைக்கும், விலையும் குறையும். எனவே இதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். நெல் விவசாயி தங்க பாண்டியன் கூறுகையில், தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக மோட்டார் ரக நெல் பயிரிடும் பெரும்பாலான விவசாயிகளுக்கு இந்த அரிசி விலை உயர்வால் எந்த லாபமும் இல்லை. கர்நாடகா, ஆந்திரா விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் தான் அது லாபம். இது சன்ன நெல் ரகங்களை தமிழ்நாட்டில் வெகு சில விவசாயிகளை பயிரிடுகிறார்கள். மேலும் கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களைப் போல் சன்ன ரக நெல் விதைகள் இங்கு தாராளமாக கிடைப்பது இல்லை. விவசாயிகள் பயிரிடும் மோட்டார் ரக நெல்லை நேரடி கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகளிடம் இருந்து அந்த அரசு வாங்கி கொண்டு அதற்கான விலையை தருகிறது. மோட்டாவாக அரிசியை கேரளா மக்கள் விரும்பி உண்பதால் கேரளாவுக்கு விற்பனை செய்கிறார்கள் என்று தெரிவித்தார். கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் இருந்து சன்ன ரக அரிசி அறிமுகமாவதற்கு முன்பெல்லாம் தமிழக மக்கள் நம் விவசாயிகள் விளைவித்த IR 20, கல்சர் போன்ற ரக அரிசியை விரும்பி உண்டனர். இதனால் காங்கேயம், புதுவயல், தளவாய்புரம், சின்னசேலம், மதுரை, காஞ்சிபுரம், ஆரணி, செங்குன்றம், ஆலங்குளம் உள்ளிட்ட இடங்களில் சுமார் 1000 அரிசி ஆலைகள் இயங்கி வந்தன. இந்த ஆலைகள் இங்குள்ள விவசாயிகள் விளைவிக்கும் நெல்லை கொள்முதல் செய்து அரிசியாக அரைத்து விற்பனை செய்ய பரபரப்பாக இயங்கி வந்தன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களிலிருந்து சன்ன ரக அரிசி அதிகமாக வருவதால் அரவை ஆலைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துவிட்டது. தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளான கல்லேரிப்பட்டு, ராட்டினமங்கலம், சேவூர், ஏந்துவாம்பாடி, முக்கரும்பை, களம்பூர், வேலப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 150 நெல் அளவை ஆலைகள் உள்ளன. இங்கு பணியாற்றும் தொழிலாளர்களில் பெரும்பாலானவர்கள் வட மாநிலங்களை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து தங்கியிருந்து வேலை செய்கிறார்கள். இங்குள்ள ஆலைகளில் நெல் அரைக்கப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அரிசி விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த ஆலைகளுக்கு தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சின்னசேலம், கடலூர், கள்ளக்குறிச்சி, செஞ்சி, ஒட்டன்சத்திரம், தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் இருந்து குண்டு ரக நெல் கொண்டு வரப்பட்டு அரைக்கப்படுகிறது. இதேபோல் ஆந்திரா, கர்நாடகத்தில் இருந்து சன்ன ரக நெல் அதிக அளவில் கொண்டு இதேபோல் ஆந்திரா, கர்நாடகத்தில் இருந்து சன்ன ரக நெல் அதிக அளவில் கொண்டு வந்து அரைக்கப்பட்டு விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. வறட்சி காரணமாக அந்த மாநிலங்களில் விளைச்சல் பாதிக்கப்பட்டு அங்கிருந்து ஆலைகளுக்கு நெல் வரத்து குறைந்ததால் சன்ன ரக அரிசியின் விலை உயர்வு தவிர்க்க முடியாதது ஆகிவிட்டதாக வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். எந்த தொழில் முடங்கினாலும் விவசாயம் மட்டும் இருந்தால் உயிர் வாழ்ந்துவிட முடியும். ஆனால் எல்லா தொழில்களும் சிறப்பாக இயங்கி விவசாயம் படுத்துவிட்டால் உணவுக்கு எங்கே போவது, எப்படி உயிர் வாழ்வது? வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்கள் தவிர்க்க முடியாதவை தான் என்றாலும் அவற்றால் வேளாண் உற்பத்திக்கு ஏற்படும் இழப்பை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க முடியும். அத்துடன் வேளாண் தொழிலுக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் உணவு தானியங்களின் உற்பத்தியை பெருக்க முடியும். பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உற்பத்தியை பெருக்கினால்தான் விலைவாசியை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். உலகிலேயே அரிசி ஏற்றுமதியில் முன்னணி. உலகிலேயே பாசுமதி உள்ளிட்ட பல்வேறு ரக அரிசி ஏற்றுமதியில் இந்தியா தான் முன்னணியில் உள்ளது. நம் நாட்டில் இருந்து 2018 2019 நிதி ஆண்டில் மட்டும் ரூபாய் 470 கோடி மதிப்புள்ள 44 லட்சம் டன் பாசுமதி அரிசி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. இதே காலகட்டத்தில் ரூபாய் 300 கோடி மதிப்புள்ள 75 லட்சம் டன் பிற வகை அரிசி ஏற்றுமதியாக இருக்கிறது. இந்த அரிசி நேபாளம், வங்காளதேசம், சவுகல், கினியா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு உள்ளது. பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஜம்மு மற்றும் காஷ்மீரில் பாசுமதி அரிசி அதிக அளவில் உற்பத்தி ஆகிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள டேராடூன் பள்ளத்தாக்கில் சாகுபடி செய்யப்படும் டுன் பாசுமதி நெல்லில் இருந்து கிடைக்கும் அரிசி மிகுந்த மணமும் சுவையும் மிக்கது. இங்கு பாசுமதி நெல் அதிக அளவில் பயிர் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் இங்கு பாசுமதி நெல் உற்பத்தி 62% குறைந்து இருக்கிறது. 2018ஆம் ஆண்டு இங்கு 680 விவசாயிகள் 410.1 ஹெக்டேரில் பாசுமதி நெல் பயிர் செய்தனர். ஆனால் கடந்த 2022ஆம் ஆண்டில் 517 விவசாயிகள் 157.8 ஹெக்டேரில் தான் பாசுமதி பயிர் செய்து உள்ளனர். இதேபோல் இந்த மாநிலத்தில் மற்ற பாசுமதி ரக அரிசி உற்பத்தியும் 5 ஆண்டுகளில் 420.3 ஹெக்டேரில் இருந்து 180.7 ஹெக்டேராக குறைந்து இருக்கிறது. இதற்கு கோடை காலத்தில் நிலவும் அதிக வெப்பம், மண்ணின் தன்மை மாறியது, தண்ணீர் பற்றாக்குறை, பருவம் தவறிய மழை, ரசாயன உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவது ஆகியவை முக்கிய காரணங்களாக இருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா கணிப்பு. அரிசி உற்பத்தியில் உலகில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. நெல் பயிரிடும் பரப்பளவை ஒப்பிடும்போது இந்தியா முதல் இடத்தில் இருந்தாலும் விளைச்சலை பொறுத்த மட்டில் சீனா மற்றும் ஜப்பானுடன் ஒப்பிடும்போது ஒரு ஹெக்டேருக்கு நம் நாட்டில் விளைச்சலின் அளவு குறைவாகவே இருக்கிறது. 2021ஆம் ஆண்டில் சீனாவில் 21,28,43,000 டன் அரிசி உற்பத்தி ஆனது. இந்தியாவில் 19,54,25,000 டன் உற்பத்தி ஆனது. மூன்றாவது இடத்தில் உள்ள வங்காளதேசத்தில் 5,69,44,554 டன் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டு இருக்கிறது. ஆனால் அரிசி ஏற்றுமதியை பொறுத்தமட்டில் இந்தியா தான் முதல் இடத்தில் இருக்கிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் சரிவர மழை பெய்யாததால் 2023-24ஆம் நிதியாண்டில் இந்தியாவின் அரிசி உற்பத்தி 20 லட்சம் டன் குறைந்து 13,20,00,000 டன்னாக இருக்கும் என்று அமெரிக்க வேளாண் துறை கணித்து இருக்கிறது. அத்துடன் இந்த 2023-2024ஆம் நிதி ஆண்டில் சர்வதேச அளவில் அரிசியின் பயன்பாடு 2 லட்சம் டன் குறையும் என்றும், உடல் பருமனை குறைக்கும் நோக்கத்தில் வியட்நாம், வங்காளதேசம் ஆகிய நாடுகளில் மக்கள் அரிசி உணவை குறைத்து வருவதே இதற்கு காரணம் என்றும் தெரிவித்து இருக்கிறார்கள். கொதிக்கும் அரிசி விலை.